வணக்கம். எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி இப்பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர்கள் மேன்மையுற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். இதுவரை யாரெல்லாம் எனக்கு குருவாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறாரோ அத்தனை குருமார்களின் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். சகல குருமார்களின் வழிநடத்தலும் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கட்டும். இப்பொழுது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வாஸ்து குறைபாடு. வாஸ்து குறைபாடு இருக்கிறதுக்கான சரியான எளிமையான ஒரு நிவாரணத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வாஸ்து குறைபாடு அமைப்பு இருக்குது ஒருத்தவங்க ஒரு வீட்டில் அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம நம்ம அதுக்கு ஒரு சொல்யூஷன், அந்த பாதிப்பு வந்து நிவாரணம் ஆகிறதுக்கு என்ன ஒரு வழி? அதுவும் இன்றைய கா அதுவும் இன்றைய காலகட்டத்தில் வந்து வாஸ்து குறைபாடு இல்லாமல் வீடு கட்டணுன்றது ஒரு அந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு நிலையில் இல்லாத ஒரு நிலையில தான் இருக்குது. ஏன்னா இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு ஒரு பக்கம், சிறிய இடத்துலையே வந்து வீடு கட்டணுன்ற நிலை. இப்போ இந்த மாதிரி நிலையில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து குறைபாடு இல்லாமல் வீடு கட்டணும் அப்படின்னா அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். சரி, வாஸ்து குறைபாடு இல்லாமல் கட்ட முடியல, சரி வாஸ்து குறைபாடு ஆகிடுச்சு, இதுக்கு என்ன ஒரு எ எளிமையான ஒரு இந்த குறைபாடுக்கு சமநிலைப்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அனுபவம் ரீதியாக பண்ணி பார்த்து சமநிலை அடைஞ்சு பலன் அடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்நிலையை அடையலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ வாஸ்து தோஷம் இருக்குது ஒரு இடத்துல. இப்போ இந்த இடத்துல இருந்ததுன்னா பல விதமான பிரச்சனைகள், முன்னேற்றம் இல்லை, உடல் ரீதியாக பாதிப்பு, வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு, இன்னொரு பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை கூட இருக்குது. இப்போ இந்த நிலையெல்லாம் இல்லாமல் சரி வாஸ்து குறைபாடு இல்லாத இடத்துல ஒரு சமநிலை அடையணும் அப்படின்னா முதல்ல என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் அப்படின்னு என்னென்னா, ஈஸியான ஒரு விஷயம், வீட்டுக்கு முன்னாடி பவளமல்லி செடி வளர்க்குறது. இது வந்து அற்புதமாக வந்து எந்த வாஸ்து குறைபாடுகளையும் சமநிலைப்படுத்துறதை அற்புதமாக செயல்படுத்தி அதை சமநிலைப்படுத்துது. இது வந்து அனுபவ ரீதியாக இந்த விஷயத்தை வந்து நான் பா பார்த்த ஒரு விஷயம். இப்போ இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கும் செய்ய முடியுமா அப்படின்றது ஒரு பக்கம் ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா தனி வீடாக இருந்தால் அவங்க வந்து முன்னாடி வைக்க முடியும் வீட்டு வாசலில். இப்போ இப்போ வந்து அடுக்குமாடி குடியிருப்பில் தான் இருக்கும், குடுத்தன இருக்கிற இடத்துல இருக்கும், செடி முன்னாடி வைக்கிறதுக்கான வழி இல்லை. இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அதுக்கும் இருக்குது. ஆனால் அந்த பவளமல்லி செடி வைக்கிறது இடம் இருந்து உங்களுக்கு வைக்க முடியும். அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட நீங்கள் பால்கனியில் வைக்கலாம். ஏன்னா பவளமல்லி செடி வந்து நல்ல ஒரு எனர்ஜி எனர்ஜியை கொடுக்கும். அது நல்ல தெய்வீக சக்தியை உள்ளே கொடுக்கறது. அந்த விஷயங்கள் வந்து நல்ல விஷயத்தை நல்லா செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி அது. அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒரு இடத்துல வளரணும் அப்படின்னா நல்ல தெய்வ ஆற்றலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது. ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல அது வளரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னா, வீட்டு வீட்டுக்கு நம்ம நுழையும் போது தலைவாசல் இருக்கு இல்லையா? தலைவாசல், அதாவது வீட்டுக்கு தலைவாசல் நம்ம திறந்தோம்னா எதிரில் பா இருக்கிற சுவத்தில் சீனிவாசர், அதாவது திருமலை வெங்கடாச்சலபதி, இவரோட ஃபோட்டோ நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சைஸாகவே இருக்கட்டும். ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி அளவுக்கு இருக்க மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே, அந்த சோத்தோட அளவுக்கு வைக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு டக்குன்னு பார்த்தோன்னா பளிச்சுன்னு இருக்க மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபோட்டோவாக இருக்கட்டும். ஆனால் வந்து பெருமாள், அதாவது சீனிவாசர் வந்து தனியாக இருக்க மாதிரி ஃபோட்டோவாக இருக்கணும். இதுதான் வந்து நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்குது. பத்மாவதி தாயாரோட வைக்கக்கூடாது, வெறும் சீனிவாசர் தனியாக இருக்க மாதிரி இந்த ஃபோட்டோ வந்து மாற்றுறது நல்ல ஒரு வாஸ்து குறைபாடுகள் வந்து சமநிலைப்படுத்துறதுல அற்புதமாக வேலை செய்யும். இப்போ தெற்கு பார்த்த வீடு வாசல் இருக்குது. இப்போ நம்ம தெற்கு பார்த்த வீடு வாசலும் போது சாமி ஃபோட்டோ தெற்கு பார்த்த மாதிரி இருக்குமே, எப்படி வைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பெருமாள் ஃபோட்டோ, அதுவும் முக்கியமாக சீனிவாசர் ஃபோட்டோ, பெருமாள் வந்து தெற்கு திசையில் பார்த்து வைக்கிறதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. பெருமாள் ஃபோட்டோ வைக்கலாம், வச்சு பூஜை செய்யலாம். அதனால் வந்து தைரியமாக அதை வைக்கலாம். இல்லை எனக்கு பயமாக இருக்க வைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலையாக இருக்குது அப்படின்னா அந்த இதில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு சாமி ஃபோட்டோ என்னால் வைக்க முடியாது எதிரில் வீட்டு நுழையிற இடத்துல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வீட்டு தலைவாசலில் சிகப்பு கலர் ஸ்க்ரீன். சிகப்பு கலர் ஸ்க்ரீன் அப்படின்னா ப்ளைனாக இருக்கும். சிகப்பு கலர் வந்து ப்ளைன் ஸ்க்ரீனு, எந்த பூ டிசைன் எதுவுமே இல்லாமல் ரெட் கலர் ப்ளைன் ஸ்க்ரீனை வந்து வீட்டு தலைவாசலில் வந்து இருக்கிற மாதிரி வைக்கும்போது எந்த விதமான வாஸ்து தோஷ குறைபாடுகளும் சமநிலைப்படுத்துறதுக்கான விஷயங்களையும் அற்புதமாக வந்து கொடுக்குது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயமே வந்து அனுபவ ரீதியாக நல்ல பலனை பார்த்த ஒரு விஷயம். அதனால் வந்து இது வந்து அற்புதமாக நீங்கள் பயன்படுத்தி நல்லா இது பண்ணுங்க. எந்த யார் வீட்டில் இருந்தாலும் வாஸ்து தோஷம் இருக்கா இல்லை எதையும் பார்க்க வேண்டியதில்லை. இந்த மூணில் ஏதாவது ஒரு விஷயத்த செய்யுங்க. செய்யும் போது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வீட்டுக்கு ந வீட்டுக்குள்ளே இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் வராமல் பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே கொடுக்கும். இது அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான எளிய நிவாரணம் இது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.